இந்த நெட்டி முறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இதை இப்படி முறிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? என்ன காரணம்? நம்ம சோர்வு நீங்கிறதுக்காக, ரொம்ப டயர்ட்னஸ் அது விலகிறதுக்காக. இப்போ வாழ்க்கையிலையும் இருக்கிற சோர்வு நீங்கிற நேரம், டயர்ட்னஸ் விலகிற நேரம், நம்ம சோர்ந்து இருந்த நாம சுறுசுறுப்பாகக்கூடிய நேரம், சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர்களான மகர ராசி அன்பர்களே, இந்த அஞ்சு கிரக சேர்க்கை உங்களை இன்னும் புகழ்மிக்க ஆசாமிகளாக மாற்றப் போகுது, இன்னும் உயரக்கூடிய ஆசாமிகளாக மாற்றப் போகுது. ஒரு ஸ்டேஜ் அடைஞ்சிடுவேன்னு ரொம்ப நம்பிக்கையோட இருந்துகிட்டே இருந்தீங்கல்ல. அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வாழ்க்கையில படியேறி போக சொன்னா போக மாட்டாங்க, லிஃப்டில் தான் போவேன்னு நிற்பாங்க. ஆனா இந்த மகர ராசிக்காரவங்க இந்த லிஃப்ட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டேன்ப்பா, என்னால் முடியும், என்கிட்ட பலம் இருக்கு, நான் படியே ஏறுறேன் அப்படின்னு பொறுமையா, நல்லா கவனிக்கணும், பொறுமையா தன்னுடைய வலியை கூட பொருட்படுத்திக்காம அழகாக நடந்து கொண்டே இருப்பவர்கள். அந்த மகரத்திற்கு இந்த ஐந்து கிரக சேர்க்கை மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா கொடுக்க போகுது. உங்களுடைய தொடர் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய பொன்னான நேரம். இதுவரைக்கும் நீங்க ஏதாவது பிடிவாதமா இல்லைன்னா இப்ப பிடிவாதமா இருங்க. எனக்கு இந்த போஸ்டிங் வேணும், நான் இந்த படிப்பு தான் படிப்பேன், நான் இப்படி தான் வாழ்வேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இதை ஜெயிச்சே தீருவேன். இது பேர் கங்கணம் கட்டிக்கிறதுன்னு பேர். இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கையினால மகர ராசி ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுத்துக்குங்க, ஒரு கங்கணம் கட்டிக்குங்க, நம்புங்க, இது நடக்கும். இதெல்லாம் தாங்க வாய்ப்பு, இதெல்லாம் தான் வாய்ப்பு. சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் வந்து நடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா டைரக்டா ஹீரோ தான். இந்த குணச்சித்திர நடிகர்கள், வில்லன், இந்த பாத்திரம்லாம் தேவையில்லைன்னு. இப்போ அதை முதல்ல உங்களை பார்த்துட்டு நகைச்சுவையை காமெடியா ஆக்கியிருப்பாங்க. ஒரு படத்துல கூட வந்தது இல்லையா, காமெடியா பேசியிருப்பாங்க. இப்போ ஆனா அதே முடிவை இப்ப பேசுங்க, ரியல் ஹீரோவா உங்களை பார்ப்பாங்க, ரியல் ஹீரோவா பார்ப்பாங்க. இப்ப நீங்க என்ன உறுதிமொழி எடுக்கிறீங்களோ, எந்த தன்னம்பிக்கையை கொண்டு வந்து செலுத்துறீங்களோ, உங்களால் மிகப்பெரிய ஹை லெவல் அடையிறதுக்கு நல்ல நேரம் இந்த ஐந்து கிரகத்துடைய சேர்க்கை. ஆனால் ஒன்னே ஒன்று தான், உங்களை அதிகமாக உழைக்க வைக்கும், அதிகமாக ஒர்க் அவுட் பண்ண வைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல நேரம். உடல் எடை, எனக்கு உடல் பருமன் ஆயிடுச்சுங்க, மூச்சு விட முடியல, மூச்சு பிரச்சனை இருக்கு, லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, வயிறு தொந்தி அதிகமாக விழுந்துட்டு அந்த வயிறு பிரச்சனை இருக்கு, நான் ரொம்ப சோம்பி இருக்கேங்க, சுறுசுறுப்பாகணும், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான நேரம். நீங்க சுறுசுறுப்பாக போறீங்க. சில காரியங்கள்ல எனக்கு காரியம் மேலேயே விருப்பமே இல்லைங்க, ரொம்ப டவுனா இருக்கு, நான் வேலைக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குதுங்க, சாமி ரூமுக்குள்ள போகவே பிடிக்க மாட்டேங்குதுங்க, இந்த பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்ன காரியங்களை பிடிச்சி செய்ய போறீங்க. எப்பேற்பட்ட மிராக்கள் நடக்குது பார்த்தீங்களா? அப்ப அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை நம்மள சும்மா இல்லை, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினை ஸ்டார்ட் பண்றது. நம்ம தான் அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாம நிப்பாட்டி வச்சிருந்தோம். நம்ம மூளை தான் அதுக்கு காரணமா இருந்தது. எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துப்பேன், அதான் ஒண்ணு வேணாம், அதான் இப்ப முடியாது. இப்ப என்ன தோணும்? இறங்கு செய், இப்படி தோணும். இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை. இந்த சான்ஸை விடலாமா? அந்த சான்ஸை விடலாமா? விடக்கூடாது. எத்தனை வயதானாலும் சரி ஓடிக்கொண்டே இருப்பவர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த ஓட்டத்துல சும்மா ஓட்டம் இல்ல, சரித்திர ஓட்டம், கெயின் ஓட்டம், பணம். இந்த பணத்தை ரெட்டிப்பாக்கக்கூடிய நேரம். இப்போ லாட்ரி, ரேஸு, ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் இப்போ மகரத்துக்கு சக்சஸ் ஆகும். நீங்க போடுற ஒரு நேரம் எப்பயோ ஒரு காணி நேரம் வாங்கியிருப்பீங்க, அது இப்போ உங்களுக்கு ஜாக்பாட் மாதிரி கிடைக்கும். உங்கள்கிட்ட இப்போ வீடை சுத்தம் பண்ணுவீங்க, அதுல ஒரு சின்னதாக ஒரு பொருள் கிடைக்கும், அது உங்களுக்கு பெரிய லாபம். மகரத்துக்கு இப்போ நல்ல சூப்பர் டைம். இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை உங்களை வந்து ஒரு எலிஜிபிள் கேண்டிடேட்டா உங்களை வெளியில கொண்டு வரும். மக்கள் விரும்பக்கூடிய மனிதராக உங்களை மாற்றும். உங்க குடும்பத்துல உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. சில பேருக்கு காதல் ரிஜெக்ட் ஆயிருக்கும், இப்ப காதல் சேரும். குடும்பத்துல நம்ம ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, குடும்பம் சேரும். வெறுப்பு, அந்த வெறுப்பு இப்ப விருப்பமா மாறும். பெஸ்ட் டைம், அருமையான நேரம். இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். நீங்க செய்யறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த கிரகங்களுக்கு முருகனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி ஆறு படை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த அஞ்சு கிரக சேர்க்கை பாசிபிளான நிறைய விஷயத்தை செய்யப்படுது. நீங்க இது வரைக்கும் தூக்கி எறிஞ்ச காரியங்கள்லாம் நடத்துறதுக்கு நல்ல நேரம், அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம்.
நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரக நிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தது, நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரகப்பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல க நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடன் அடை கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியேட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை. இல்லை இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் பேர் சொல்லிடுவார் இந்த கிரக நிலைகளை வைத்து. இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எது எது எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.